RK Nagar Korukkupet பகுதியில் 18 கோடி மதிப்பீட்டில் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 3 மில்லியன் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணிகளை இன்று முதல்வர் காணொலி மூலம் துவக்கி வைத்தார். சென்னை கொருக்குப்பேட்டை தண்டையார்பேட்டை மண்டலம் வார்டு 47 உள்ள பாரதி நகர் பகுதியில் 10 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர் தேக்க தொட்டி, 3 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தேக்க தொட்டி மற்றும் விடுபட்ட தெருக்களில் குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் பணியை கோட்டையில் இருந்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வை கொருக்குப்பேட்டை பாரதி நகர் பகுதியில் RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி மற்றும் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர்கள் ஜெபதாஸ் பாண்டியன், லக்ஷ்மணன், பகுதி துணை செயலாளர் கோவிந்தராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் மணிமேகலை, ஏழுமலை, குமாரி நாகராஜன், தேவி கதிரேசன், விமலா, பவித்ரா மற்றும் வழக்கறிஞர் மருது கணேஷ், அவைத்தலைவர் அனிஃபா, இளவரசன், வட்ட செயலாளர் மற்றும் திமுக கழகத்தினர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி, மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் மற்றும் கவுன்சிலர்கள் இந்த பணிக்கு அடிக்கல் நாட்டினர்.